வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து தினசரி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் விலை குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி முந்நூறுரூவாய்க்கும், சாகோ காஞ்சனா தக்காளியில் இரநூத்தி எண்பதுக்கும், மதன் தக்காளி இரநூத்தி ஐம்பது எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தக்காளி இரநூறுவாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மிளகாயில் பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப்பாக வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா புது மிளகா ஐம்பது ரூபாய்க்கும், பழைய சம்பா நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. உருண்டை புது உருண்டை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுக்கும், மீடியம் சைஸ் உருண்டை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கோழி அவரைக்காய் நார்மலாக ஒரு ரெண்டு டைப் வருதுங்க. அவரைக்காய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், பஞ்சு கோழி அவரைக்காய் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லைங்க, கொஞ்சம் விலை ஏறிக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே ரொம்ப ரொம்ப அனைத்து மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் சின்ன வெங்காயம் தானுங்க. இன்று கொஞ்சம் சுறுசுறுப்பான நிலைமையில வெங்காயம் இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபாயின்னு வருதுங்க. எல்லாமே ஃபேஸ்புக்கில் இது எல்லாமே விற்பனை விலை அறுபத்தி அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெங்காயம் தெளிவான வெங்காயம் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்தே போயிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஐம்பது ரூபாயிலிருந்து நல்ல காயம் இருந்தால் அறுபது ரூபா வரைக்கும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சி வரைக்கும், பவானி இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பச்சை பயிர்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு செடி மரம் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை முப்பத்தி ஒன்றுக்கும், செடி முருங்கை முப்பத்தி மூணுக்கும், மரத்துக்காய் இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது டு இருபத்தி எட்டு வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் அதிகபட்ச விலையாக பதினாலுக்கு பந்தல் சுரையும், பேப்பர் சுரை பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
கோவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி மூணு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் நாற்பது டு ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டியில் இருபது ரூபாய்க்கும் எலுமிச்சம்பழம் விற்பனையாகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைவு தானுங்க. அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி புடலை பந்தல் பதினஞ்சு ரூபாய்க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் சீனி அவரைக்காய்மாங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் கொத்தாவரங்காய் பதினஞ்சு டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை எட்டு ரூபாயிலேருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் போயிட்டுருக்குதுங்க. பூசணிக்காய் அஞ்சு டு அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விலை இறங்கிருச்சு, இன்னும் இறங்குமான்னு சொல்ல நண்பர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப டவுன் ஆகிறதுக்கு தக்காளி நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைங்க. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா விலை தக்காளி எச்சுங்க. நம்ம லோக்கலில் தக்காளி வரனால தான் டவுன் ஆகுது. பெருசாக விலை குறையாதுங்க இந்த வருஷம்.